ஒரு சில சிந்தைகளை சொல்றேனே. மனுஷனுக்கு ஏற்ற சிந்தனை உண்டு, அகந்தையான சிந்தனை உண்டு, மாம்ச சிந்தனை உண்டு, தீமையான சிந்தனை உண்டு, அதுக்கு பிறகு பாவங்கள் உண்டு. அப்ப முதல்ல பாவ சிந்தை. ஏன் சிந்தனைக்கு முதல்ல வாரேன்னா, சிந்தனை தான் ஒரு மனுஷனை இயக்கக்கூடியது. ஒரு மனுஷன் சொல்றான், செய்யறான், இவை எல்லாத்துக்கும் எது முக்கியம்? சிந்தனை முக்கியம். சிந்தனையில உதிக்காம இருக்கிற வரைக்கும் சும்மா இருப்பான், சிந்தனையில உதிக்காம இருக்கிற வரைக்கும் செய்யாம இருப்பாங்க. அப்போ ஒரு மனுஷனுடைய சொல்லுக்கு பிறப்பிடம், செயலுக்கு பிறப்பிடம், இது எல்லாமே எதுதான்? சிந்தனை. அப்போ உங்களுடைய சிந்தனையை முதல்ல பார்க்கணும். இது இது வந்து யாருக்கும் பொருந்தும்னா, ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லி உலகத்தை ஏமாத்திட்டு இருப்பாங்க தெரியுமா? குறிப்பா தன்னையே ஏமாத்திட்டு இருப்பா தெரியுமா? அவங்களுக்கு தான். நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் அபிஷேகம் பெற்றேன், எல்லாம் சரிதான். உன் சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல் சிந்தனை மனுஷனுக்கு ஏற்ற சிந்தனை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க.
அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
ம் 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 பாருங்க, தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க.
அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்துக் கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான்.
ம் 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 அதாவது மனுஷ பிரகாரமாய் பார்ப்போமே ஆனால், உலக பிரகாரமாய் பார்ப்போமே ஆனால், பேதுரு அப்போஸ்தலர் இயேசுவின் மீது அன்புள்ளவர். அதனால என்ன செய்றாரு? ஆண்டவரே, உமக்கு இப்படியெல்லாம் ஒரு துக்கம் நேரிடக்கூடாது, உமக்கு இப்படியெல்லாம் ஒரு கஷ்டமான காரியம் நேரிடக்கூடாது, உமக்கு இப்படிப்பட்டதான மரணம் வரக்கூடாது என்று சொல்லிதான் அவர் அக்கறையோடு தான் சொல்றார். ஆனா அடுத்த வசனம், ஆண்டவராய் JESUS CHRIST பேதுருவை கடிந்து கொள்கிறார், நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல். ஏன்னா அநேகருடைய வாழ்க்கையில ஏன் மனம் திரும்பல தெரியுமா? ஏன் மனம் திரும்பல? தன்னுடைய சிந்தனையை தெய்வ வாக்கா நம்புவாங்க. வேதம் சொல்றது குப்பை, பரிசுத்தவான்கள் சொல்றது குப்பை, ஊழியக்காரங்க பிரசங்கிமார்கள் சொல்றது குப்பை. தனக்கு தான் சிந்தனை கரெக்ட். இந்த பேதுருவுக்கு தன்னுடைய சிந்தனை கரெக்ட். அநேகர் கெட்டு போற இங்கெல்லாம் நிறைய பேர் உண்டு. குறிப்பா விசுவாசிகள் நிறைய நாசமா போற காரணமே தான் சிந்தனை நம்புவாங்க, மனுஷனுக்கு கேட்ட சிந்தனை. ஆனா அது தேவனுக்கு கேட்டது இல்லைங்கிறத உணரவும் மாட்டாங்க. இனி ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க. ஒன்று பத்தொன்பது.
அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாயிருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாயிருந்தான்.
ம் பாருங்க, உலக பிரகாரமாய் பார்க்கும்போது யோசேப்பினுடைய இந்த முடிவு வந்து சரியான ஒரு முடிவு. எப்படி? மனைவி ஆகிறதுக்கு முன்பாகவே அந்த பெண்ணானவள் கர்ப்பமா இருக்கிறதுனாலே, அவர் என்ன நீதிமானா இருக்கிறதுனாலே அவமானப்படுத்தக்கூடாது, தள்ளிவிட விரும்புகிறார். ஆனா தேவனுடைய பார்வையில யோசேப்பு எடுத்தான முடிவு தப்பான ஒரு முடிவு. இது நீங்க புரிந்துகிட்டதுக்காண்டி தான் இந்த வசனங்களை சொல்றேன். அநேக தடவையில மனுஷருக்கு ஏற்ற சிந்தனை உடையவர்களாகவே நீங்க இருக்கிறீங்க. அது உலக பிரகாரமாய் பார்க்கும்போது சரி மாதிரி தான் இருக்கும். ஆனா தேவனுக்கு ஏற்றபடி இருக்காது. அது எப்படி? சிம்பிள் எக்ஸாம்பிள் என்ன? பிறகு மனம் திரும்பலாம், பிறகு பார்க்கலாம். அது தேவனுக்கு ஏற்றதில்லை. ஏன்னா தேவனுடைய கற்பனை என்ன சொல்லுது? எல்லா மனுஷனும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய கற்பனை.
எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட வேண்டும் தேவனுடைய சித்தம். அப்ப இதை அறிஞ்ச பிறகும் நீங்க ஆண்டவருக்கு ஒரு பாடம் படிச்சு கொடுக்குறீங்க தெரியுமா? ஆண்டவருக்கு உபதேசம் பண்றீங்கல்ல, பிறகுங்கிறது அது உங்களுக்கு கண்ணியா தான் இருக்கும். இது மனுஷனுக்கு ஏற்ற சிந்தனை. ஏன் ஏன் மனம் திரும்பலன்னு கேட்டா உங்களுக்கு ஒரு ஞானம் இருக்கும். எப்படி? அது ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கலாம், நாசமா போறதுக்கு உயிரோட இருப்பீங்களான்னு தெரியாது. அது ஒரு வீடு வைக்கணும், அது பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி வைக்கணும், பிறகு பார்க்கலாம், தப்பிக்கிட மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையே நிலையற்றது, ஆபத்து மிகுந்தது. திடீரென்று மரணம் சம்பிக்கக்கூடியதான ஒரு காலத்துக்குள்ளதான் மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்கான். நீங்களும் சரி நானும் சரி, அவ்வளவுதான். அப்ப மனுஷனுக்கு ஏற்ற உங்களுக்கு உங்க சிந்தனை சொல்றதுதான் தெய்வ வாக்கு சரின்னு சொல்லி இருக்கிறீங்களே, அதுல இருந்து முதல்ல மனம் திரும்பணும்.